ஹாய் காய்ஸ், ஸோ நாம் இன்றைக்கி அரண்மனை 5 இன்றைக்கி அப்டேட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறேன். அரண்மனை 4 எடுத்துட்டிங்கன்னா ஒரு தமன்னா வந்து குடும்பத்துக்காக ஸோ மறுபடியும் ஆவியை வந்து தாயாக ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. இதுதான் அந்த ஒரு ஃபாக்கு இந்த பேய்கிட்ட இருந்து தன் குழந்தைகளை காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ இதுதான் அந்த கதையே. மறுபடியும் என்ன ஆச்சுன்னா அந்த கதையே வந்து ஸோ தமிழ்நாடு ஆர்டிகல் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு தாயை எப்படி தன் குழந்தை காப்பாற்றுறாங்க, ஸோ ஆவியை வந்து அந்த பாக்கு பேய் எப்படி காப்பாற்றுறாங்க இந்த கதையை வந்து முக்கியமாக பார்த்து தமிழ் ஆர்ட் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அஜித் சாங் வந்து பார்த்து வேறு லெவலில் சூப்பராக இருந்தது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமனுக்காக அந்த அரண்மனை 4 பார்க்கலாம் கண்டிப்பாக, வேறு லெவலில் சீன் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அரண்மனை 5 எடுக்க போகிற ஆஃபீஸில் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அரண்மனை 1 எடுத்துட்டிங்கன்னா அன்சிகா அந்த ஸோ அன்சிகா மூர்த்தி வந்து பேயை காமிச்சிருப்பாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா அன்சிகா மூர்த்தி வினய் லவ் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரண்மனையில் புதைச்சிடுவாங்க. ஸோ அடித்து கொன்றுவாங்க. தன்னை கொன்னவங்களையும் பழி வாங்கத்தான் ஸோ அரண்மனை 1 வந்து கதை. ஸோ அதை தொடர்ந்து அரண்மனை 2 வந்து ஸோ அது என்ன ஸ்டோரி பார்த்தீங்கன்னா அன்சிகா மருத்துவன், த்ரிஷா, சித்தார்த்தி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் கதைன்னு நினைக்கிறேன். எப்படின்னா வந்து அரண்மனை 2 எடுத்துட்டிங்கன்னா அன்சிகா மருத்துவன் வேறு எப்படி சொல்கிறாங்க, வீட்டில் வேலை செய்ய வேலைக்கு பையனோடு ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ இது வந்து எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிடும், அவங்க குடும்பம் தெரிஞ்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அன்சிகா வந்து மாசமாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அன்சிகா கண்ணு முன்னாடி ரெண்டு பேரும் அடித்து கொன்றுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாசமாக இருப்பாங்க. தன்னை கொன்னவங்களையும் இந்த குடும்பத்தை சேர்ந்து வாழ முடியாமல் பண்ணிட்டாங்களே, இந்த கௌரவத்துக்காக இப்படி கொலை பண்ணிட்டாங்க, ரிவெஞ்ச் எடுக்கத்தான் இதோட கதையே. இதை தொடர்ந்து அரண்மனை 3 வந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சுந்தர் சி, ஆர்யா, யோகி பாபு, விவேக்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இது என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா வந்து வேற ஒருத்தனோட கல்யாணம் நடக்க பண்ண நேரத்தில் வந்து ஜமீன்தார் வந்து தாலி கட்டி இதுதான் பண்ணிட்டு நல்லா பார்த்துப்புன்னு சொல்லுவார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும்போது ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்கன்னா தாலி கட்ட போகிறான்னு சொல்லி அவனு மேலே இருக்கான்னு சொல்லி தன் குழந்தைய உசுரோடு விஷம் கொடுத்து மண்ணோடு பதிச்சிடுவாங்க. ஸோ ஆண்ட்ரியும் அதே அரண்மனை வச்சு கொன்னுடுவாங்க. தன் குழந்தைய வாழ விடாம பண்ணிட்டாங்களே, தன்னையே கொன்னுட்டாங்களே, தன் மாப்பிள்ளையே கொன்னுட்டாங்களே, அவங்க ரிவெஞ்ச் எடுக்கத்தான் அரண்மனை 3யோட கதையும் வச்சுருந்தாங்க. கதையே சரி. ஸோ அதை தொடர்ந்து அரண்மனை 4 வந்தது. ஸோ காய்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அரண்மனை 1 சரி 4ம் சரி வேறு லெவல் ஹிட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அரண்மனை 2 அரண்மனை 3 வந்து ஸோ அந்தளவுக்கு ஹிட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி அரண்மனை 1 2 3 4 5 வர காரணமே காஞ்சனா சீரிஸ் இருந்து தான் அரண்மனை வந்தது.
ஸோ பார்த்தீங்கன்னா அரண்மனை எப்படி 1 2 3 4 5 வந்தது, அதே மாதிரி தான் காஞ்சனா 1 2 3 4 வந்து காஞ்சனா சீரி மூலமாக அப்புறம் தான் அரண்மனை வந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா சீருக்கும் சரி அரண்மனை சீருக்கும் சரி, நான் சொல்கிறது என்னென்ன பார்த்துட்டேன்னா, காஞ்சனாவும் சரி அரண்மனையும் சரி ஒரே மாதிரி கதை எடுக்காமல் கொஞ்சம் ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஆர்வம் காமெடியும் த்ரில்லிங் எடுத்துருந்தீங்கன்னா படம் 10 வரைக்கும் எத்தனை கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா இது எப்படின்னு அரைச்ச மாவே அரைச்சிட்டு அதே காமெடி, அதே ரிவெஞ்ச் எடுக்கிறது, அதே பாட்டு வந்து கிளியர் வந்து சாமி வந்து பேய் ஓட்டுற மாதிரி தான் ரெண்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக படம் எடுத்தீங்கன்னா பார்க்க ஆடியன்ஸ்க்கு பண்ண கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கதை வந்து ஒரே மாதிரி இருக்குது, அதே சாமி ஓட்டுறது பேய் ஓட்டுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரண்மனை ஸோ பார்த்தீங்கன்னா அரண்மனை 4ல் வந்து எப்படி இந்த வந்து பேய் காமிச்சாங்களோ, அந்த பார்க்க அந்த பேய் காமிச்சாங்களோ, கொஞ்சம் தமன்னா வந்து தாயை சென்டிமீட்டர் காமிப்பாங்க. அதேமாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் காமிச்சாங்கன்னா படம் 10 வரைக்கும் எத்தனை கண்டிப்பாக ஆடியன்ஸை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரே மாதிரி எடுத்தால் எல்லோரும் கன்ஃபார்மாக சைடு தட்டி போடுங்க. காய்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், அரண்மனை 5 கொஞ்சம் சுந்தர் சி தான் டேரக்ட் பண்ண போகிறாரு. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறேன் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள், ஓகேங்களா? இன்னும் முக்கியமான விஷயம், என் வாய்ஸ் கொஞ்சம் ஸ்டக் ஆகும், சரிங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட்டை திட்டாதீங்க, ஓகேங்களா? ஸோ அப்படியே வந்து நண்பா நண்பிகள் நண்பா நண்பி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஸோ அடுத்த வீடியோ அப்டேட் கூட சந்திக்கிறேன், சரிங்களா? பாய்.